மக்களே, பையன் ஏதோ டர்ஃபுக்கு போனோம், விளையாடலாம்ப்பா ஃப்ரெண்ட்ஸோடன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். ஐயோ ஐயோ, என்னைய கோலியாக நிற்க விட்டானுங்க. நிற்க விட்டு சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிரிக்கெட் விளாண்டானுங்க, ஒன்றும் தெரில, ஈஸியாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபுட்பால் விளாட்லான்னு சொல்லிட்டு ஒரு 2 ரவுண்டு இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டுக்கு ஓடினேன். ஐயோ, வயசான காலத்தில் சாத்த வேண்டியதை சாத்திட்டு ஒழுங்காக கோலியாகவே நின்றுக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு இந்தா கோல் போஸ்ட்டை பிடிச்சிட்டு அப்படியே நின்றுக்கிட்டேன். இந்த கோல் போஸ்ட்டு அப்படி ஒரு சாய்ச்சோம்னா சாயும், அதனால் அப்படியே முட்டு குத்து நின்றுக்குவோம், இதுக்கு மேலே அந்த பக்கம் போவான்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கிறேன். அங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும் விளாண்டுருக்கானுங்களா. எல்லாம் சின்ன பசங்க, என் பையனோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு. பாஸ் பண்ணு பாஸ் பண்ணுன்னு கொஞ்ச நேரத்தில் என்னைய பாஸே ஆக்கியிருப்பாங்க. ஐயோ, நீ தானே பாலை போடுங்க போடுங்கன்னு சொன்ன.
போடுங்கன்னா என் காலில் போனோம், அங்கே எங்கே போடுறீங்க?
அதை யார் ஆப்போனன்ட் டீம் அவனுங்க?
ஆமாம், நானும் கால் மட்டும்தான்.
ஆ, ஆப்போனன்ட் டீம்னா ஏன்டா அவங்கள உள்ளே விட்றா? ஒதுக்கும் போய் ஓரமாக நிற்க சொல்ல வேண்டியதாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் தான் போய் எல்லாரும்.
என்னப்பா நமக்கு கோல் போட கஷ்டமாக இருக்கா இல்லையா? ஆப்போனன்ட் டீம் இருந்தால் கோல் போட இந்த வந்துட்டான் பாரு, தள்ளிட்டு வந்துட்டான் பாரு. என்னை வேற நம்பி கோலியாக நிற்க விட்டுருக்குறானுங்க. ஏ தம்பி, ஆ அப்புறம்
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ஐயோ, இவனுக்கிட்ட என்னைய காப்பாத்துறதா
இங்கே கொடுங்க. நீங்க கார்னர் அவன் எடுக்கணும். கார்னரா போட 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 கார்னரா இவனா பிளாக் பண்ண நான்.
இல்லை பாலை காப்பாத்துறதான்னு தெரியல. ஃபஸ்ட்டு என் பையனை விடலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். இவனு அங்கிள் ஒரு கை குறையுது அங்கிள், சும்மா வந்து நீங்கள் நில்லுங்க uncle, it will be more fun நானுங்க. ஐயோ, அதை நம்பி உள்ளே வந்தால் வெயில் ஏற்கனவே பட்டையை கிளப்புது, மூஞ்சி மேலே அடிக்குது, மூஞ்சி மேலே. ஐயோ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஏய் புறா, என்னடா தம்பி? ஆ அவ்வளோதான்டா தம்பி, சப்பா நல்லா இருப்பாடா நீ. அங்கே பாருங்க, கரெக்டாக வெயில் அடிக்கிற கோல் போஸ்ட் நாம கொடுத்துட்டு நிழலாக இருக்கிற கோல் போஸ்ட்டை அவனுங்க எடுத்துருக்குறானுங்க. உங்களை என்னன்னு சொல்கிறது, ஒரு கோலி நான் இங்கே பாலை பிடிச்சி அடிக்கிறேன்டாங்கிறேன், நீ கீழே போட்டு நாங்கள் எத்திக்கிறோம், நீ அடித்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வாங்கி போயிட்டாங்க. வேலை முடிஞ்சிருச்சு, 5 மணி ஆயிடுச்சு. 1 மணி நேரம் தான் இவனுக்கு, 1 மணி நேரத்துக்கு மேலே போயிட்டு இருப்போம். போயிட்டு அவனுக்கு ரிமைண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்டு வரலாம்.
Thank you, bye bye.